ஜெல் மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு நீர் மாதிரி ஆகும்போது தான் நம்மளுக்கு ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் நடுவில் நம்மளுக்கு வீக்கம் வந்து ஏற்படுது. பர்டிகுலராக நம்மளுக்கு முழங்கால் முட்டுகளில் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். அது கிழியும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு தேய்மானங்களும் உள்ளுக்குள்ளே அந்த ஆயில் அப்ளிகேஷன்ஸ் லைட்டாக கொடுத்துட்டு அந்த இடத்துல கரெக்டாக நம்ம ஒற்றடம் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றப்போ நம்மளுடைய போன்ஸும் ஜாயிண்ட்டும் நம்மளுக்கு இன்ஃப்ளமேஷன் ஆகி வர்றது தான் ஆர்த்ரைட்டிஸ். ஆர்த்ரைட்டிஸ்னால் போன்ஸ்லேயும் அதே மாதிரி போன் ரெண்டு போனும் இணையக்கூடிய இடத்துல இந்த ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் வீக்கம் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கும். வீக்கம் ஏற்பட்டு அந்த இடம் வந்து நம்மளுக்கு சூடாக நம்மளுக்கு இருக்கும். அதனால சைனோவியல் ஃப்ளூயிட் எல்லாமே நம்மளுக்கு நீர்த்துவம் ஆகிடும். ஜெல் மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு நீர் மாதிரி ஆகும்போது தான் நம்மளுக்கு ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் நடுவில் நம்மளுக்கு வீக்கம் வந்து ஏற்படுது. அப்படி வீக்கம் நம்மளுக்கு ஏற்பட்டதுக்கப்புறம் வலிக்க ஆரம்பிக்கும். அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வரும்போது நீட்டி மடக்க முடியாமல் ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இது ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் நம்மளுக்கு வந்து ஏற்படும். இதைத்தான் நம்ம பரவலாக ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போது பர்டிகுலராக நம்மளுக்கு முழங்கால் முட்டுகளில் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், முழங்கால் முட்டு வலி, அலல் கீழ்வாயு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஃபஸ்ட் நம்மளுக்கு ஒரு இடத்துல வலி ஏற்பட்டதுக்கப்புறம் சரியாக ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் சிகிச்சை பண்ணாமல் எதையோ நம்ம வலி நிவாரண மாதிரி அப்போதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம ஒர்க்கை நம்ம கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகும்னா ரெண்டு எலும்புகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு படலம், மெனிஸ்கஸ் லேயர் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது நார்மலாகவே நம்மளுக்கு நடுவுலலாம் கேப் இருந்து தான் இருக்கும். அந்த கேப்பையும் தாண்டி அது வந்து விரிசல் விட்டு கிழிய ஆரம்பிச்சிரும். அது கிழியும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு தேய்மானங்களும் உள்ளுக்குள்ளே அந்த லிகமெண்ட் ஃபஸ்ட்டு தேய்மானங்கள் வந்து ஏற்படும். ஜவ்வு வந்து நடுவில் நம்மளுக்கு தேய ஆரம்பிக்கும், விரிசல் ஏற்படும், நடுவில் இருக்கக்கூடிய கேப் வந்து அப்படியே அகலமாக ஆரம்பிக்கும், ரொம்ப பெருசாக ஆரம்பிக்கும். அப்படி ஆகும்போது நம்மளுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஜெல்லும் நம்மளுக்கு நீர்த்துவம் ஆயிடுச்சு அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு எலும்புகள் வந்து ஒன்றோட ஒன்று நம்மளுக்கு க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிரும். நடுவில் இவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு கேப் இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷன்லாம் ஆயிடுச்சு, வலி மாத்திரைகளை போட்டு நம்ம அப்போதைக்கு நம்ம கட்டுப்படுத்தி வைக்கிறோம், சரியான சிகிச்சை எடுத்துக்கல அப்படின்றப்போ டேமேஜ் அதிகமாக ஆக ஆக என்ன ஆகும்னா எலும்புகள் வந்து ஒன்றோட ஒன்று க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிரும். முன்னாடி இருக்கக்கூடிய முட்டி எலும்புகளும் இன்னும் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிரும். போட்டு நம்ம ஏதாவது அழுத்தி பிசைஞ்சு இந்த மாதிரி ஏதாவது வைத்தியத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு வலிக்கும், மேற்கொண்டு நம்மளுக்கு க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து இந்த முழங்கால் முட்டி வலிகள் இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்பட்டிருந்தது அப்படின்னா நம்ம முழங்கால் முட்டுகளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த லிகமெண்ட்ஸு, பின்னாடி நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த லிகமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃப்ரீயாக நல்லா இலக்கம் கொடுக்குற மாதிரியாக ஆயில் அப்ளிகேஷன்ஸ் லைட்டாக கொடுத்துட்டு அந்த இடத்துல கரெக்டாக நம்ம ஒற்றடம் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சமயத்துக்கும் நம்மளுக்கு ரிலீஃப் ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப நம்மளுக்கு ஸ்ட்ரெயின் ஆகாமல் ஃப்ரீ மூமெண்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். இதோடு சேர்த்தி அந்த தாபிதம் வந்து சரியாகிறதுக்கு உள்ளுக்குள்ளே நம்ம மருந்துகள் வந்து எடுக்கணும். தாபிதம் சரியாகிறதுக்கு மருந்துகள்லாம் பார்த்திங்கன்னா குங்குளியம் சார்ந்த மருந்துகள், அதே மாதிரி நம்மளுக்கு அமுக்குரா சார்ந்த மருந்துகள், அதுக்கப்புறம் நிறைய மருந்துகள் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஜாயிண்டில் இருக்கக்கூடிய அந்த நீரை, அந்த சைனோவியல் ஃப்ளூயிடை வந்து நல்லா உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிடணும். எடுத்ததுக்கப்புறம் நல்லா நம்மளுக்கு சைனோவியல் ஃப்ளூயிட் நல்லா நம்மளுக்கு ஜெல் மாதிரி நம்மளுக்கு செக்ரேட் ஆகி வரும். அதே மாதிரி நம்மளுக்கு அந்த ஜவ்வு படலங்கள் எல்லாமே நம்மளுக்கு கிழிஞ்சு போயிருக்கும் பார்த்தீங்களா, அதற்காக நம்மளுக்கு நல்லா அந்த ப்ரோட்டீன்ஸை வந்து நல்லா டெவலப் பண்ணுற மாதிரியான மூலிகை மருந்துகள் வந்து தொடர்ந்து நம்ம எடுக்கணும். அது பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு ஜவ்வை வந்து நல்லா வளர்த்தி கொண்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 3 months 4 months இல்லாட்டி 5 months நம்ம தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முழங்கால் முட்டுகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா திடமாக இருக்கும், க்ரிப்பாக இருக்கும். அது க்ரிப்பாகிடுச்சு அப்படின்னா வலியும் குறைய ஆரம்பிச்சிரும், ஸ்டெபிலிட்டியும் நல்லா கிடச்சிரும், நல்லா தைரியமாக கம்பீரமாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி முடக்குவாதம் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் ஒரு ஆர்த்ரைட்டிஸ் தான். அது பரவலாக சின்ன ஜாயிண்ட்லேருந்து எல்லா ஜாயிண்ட்டையும் நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணும். ஆர்ஏ ஃபேக்டர், சிஆர்பி ப்ரோட்டீன், இது மாதிரி இம்யூனோ ப்ரோட்டீன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதில். ஸோ அதை வந்து நம்ம கம்மி பண்ணுறதுக்கு மூலிகை மருந்துகள் கொடுக்குறப்போ 2 மாதம் 3 மாதம் நம்ம தொடர்ந்து மருந்து எடுக்கிறப்போ ஆர்ஏ ஃபேக்டர் எல்லாமே நம்மளுக்கு நெகட்டிவ் ஆயிரும். அது கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு நெகட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை நம்மளுக்கு நார்மல் ஆயிரும். முழங்கால் முட்டுகள், மற்ற ஜாயிண்ட் எலும்புகள், முட்டுகள் எல்லாம் பாதிக்காமல் இருக்கும். வீக்கம் வந்து ஃபர்தராக நம்மளுக்கு வராமல் இருக்கும். ஸோ இது மாதிரி அனைத்து முட்டி வலிகளுக்கும், அதே மாதிரி அனைத்து ஜாயின்ட்ஸில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும், வயதானதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மூட்டு தேய்மானத்தினால ஏற்படக்கூடிய முட்டி வலி எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா மூலிகை மருந்துகள்லேயே அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே நல்ல மருந்துகள் வந்து இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே முற்றிலும் நம்மளுக்கு சரியாயிரும். திரும்பி திரும்பி நம்மளுக்கு வாழ்நாள் முழுக்க வராமல் இருக்கும். அந்த அளவுக்கு ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் நல்ல மூலிகை சிகிச்சை மருந்துகள் உண்டு.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிடுச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிடுச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம். இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம் ம் அது இப்போ சரியா வந்துடும்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. ம். ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்
இங்கே எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.